வணக்கம், என் பேர் Dr. Suchitra. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நான் ஒரு வீடியோ போட்டேன், டம்பல் வச்சு triceps exercise பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் கொஞ்சமாக ஜாஸ்தி பண்ண போகிறேன்னு. இன்றைக்கி வந்து டுவெண்ட்டி நைன்த் டே, இருபத்தி ஒம்போதாவது நாள் நான் தொடர்ந்து பண்ணிகிட்ருக்கேன். எவ்வளோ நாள் பண்ணுவேன்னு பார்க்கலாம். தொடர்ந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஜாஸ்தி பண்ணியிருக்கேன். ஸோ ஃபஸ்ட்டு ஒரு டென் ஆரம்பித்தேன். அப்புறம் ஒரு மூணு நாள் டென்லேயே தான் இருந்தேன், டென் டைம்ஸ் ஒரு ஒரு கைக்கும். அப்புறம் பத்துலேருந்து பன்னெண்டு ஆக்குனேன். பட் டக்குன்னு ஸ்டீப்பாக ஆக்குற மாதிரி இருந்தது எனக்கு, அதனால இன்னும் கொஞ்சம் ஸ்லோவாக்கிட்டேன். ஸோ பத்துலேருந்து பன்னெண்டு, அதுக்கப்புறம் வந்து ஒன்று ஒன்றா தான் இன்க்ரீஸ் பண்ணேன் மூணு நாளைக்கு ஒரு தடவை. ஸோ இப்போ வந்து டுவெண்ட்டி டைம்ஸில் இருபது தடவைல நிற்குது. அதனால் உங்களுக்கு அந்த ப்ராக்ரஸ் காமிக்கலாம் அப்படின்னு தான். One two three four five six seven eight nine ten eleven twelve thirteen fourteen fifteen sixteen seventeen eighteen nineteen twenty. Okay, இதை விட இன்னும் கொஞ்சம் ஸ்லோவாக பண்ணுவேன். வீடியோ ரொம்ப போர் அடிக்க போகுதுன்னு கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக பண்ணுறேன்னு நினைக்கிறேன். இன்னும் கொஞ்சம் ஸ்லோவாக பண்ணுவேன் யூஸ்வலாக. இதில் இன்னொன்று என்னென்னா, நான் நிறைய தடவை சொல்லியிருக்கேன், இருந்தாலும் சொல்கிறேன், go slow to heal faster. மெதுவாக நீங்கள் ஜாஸ்தி பண்ணாதான் சீக்கிரம் சரியாகும். அது வந்து மெதுவாக பண்ணாதான் சீக்கிரம் சரியாகும். அதுக்காக தான் இதை போடுறது. ப்ளஸ் கண்டினியூட்டி இருக்கணும், நீங்கள் ஸ்லோவாக பண்ணுறமேன்றதுக்காக பண்ணால். அப்புறம் இன்னொருத்தவங்க யாரோ சொல்லியிருந்தாங்க முன்னாடி ஒரு கமெண்ட்ஸில், ஃபுல்லாக எக்ஸ்டெண்ட் பண்ணணும், கையை இப்படி வச்சுட்டு தூக்கிட்டு ஃபுல்லாக தூக்கணும்னாங்க. அப்படி தூக்குனா எனக்கு எல்போ வந்து அன்கம்ஃபர்டபுளாக இருக்குது, கொஞ்சம் வலின்னு சொல்ல முடியாது, டிஸ்கம்ஃபர்ட்னு சொல்லலாம். அந்த மாதிரி வலிக்கு முன்னாடி ஸ்டேஜ் மாதிரி இருக்குது. அதனால் தேவையில்லாமல் உடம்பு இன்ஜூர் பண்ணக்கூடாது, அதனால் அப்படி தான் பண்ணுறேன் நான். ஸோ இவ்வளோ தான் பண்ணலாம். One two three four five six seven eight nine ten eleven twelve thirteen fourteen fifteen sixteen seventeen eighteen nineteen twenty. So உங்களுக்கு காமிக்கிறது எனக்கும் ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருக்கணும் கண்டினியூ பண்ணுறதுக்குன்னு தான். வணக்கம்.